பாருங்க, வீடு துடைக்கிறது கடுப்பாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஒரு ரூம் தொடச்சிட்டேன். சரி, எப்படி தான் இதெல்லாம் துடைக்கிறாங்களோ தெரியல. சரி, எரிச்சல் மயிராக வருது, கடுப்பாக இருக்குது. இதை செஞ்சு செஞ்சு என்னால் முடியல இந்த வீட்டில். பார்க்கல. பாருங்க, பேசாம ஒரு ரெண்டு மூணு வீட்டு வேலை டெய்லி செஞ்சுன்னா வச்சுக்க, மாதம் அதுவே ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் முப்பதாயிரம் வந்துடும். இல்லை, நம்ம தொடச்சிட்டோம் ஆல்ரெடி. இது தொடச்சி தொடச்சி என்னால் முடியல. ஐயோ, கடுப்பாக இருக்குது, டென்ஷன் ஆகுது. நீங்களாம் எப்படி தான் வீடு துடைக்கிறாங்களோ, பாத்திரம் தேய்க்கிறாங்களோ, துணி துவைக்கிறாங்களோ தெரியல. துணி வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து போடுறது கூட கடுப்பாக இருக்குது. எடுத்து போடணும், அதை மடித்து வைக்கணும். ச்சே, எவ்வளோ அழுக்கு வருது. நான் ரொம்ப நாள் அதை துடைக்காமே இருந்தேனா அப்படியே அழுக்கு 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 அழுக்காக இருக்குது. நல்லா குனிஞ்சு நல்லா தொடச்சாதான் வந்து குனிஞ்சு நிமிந்து தொடச்சாதான் அந்த அழுக்கெல்லாம் போகல. இல்லை இப்படியே தொடச்சா அந்த அழுக்கு ஃபுல்லாக போகவே மாட்டேங்குது. அது இந்த வீடு எப்போ எப்படி தொடச்சாலும் அப்படியே தான் இருக்குது. தொடச்ச மாதிரியே இருக்காது, துடைக்காத மாதிரியே இருக்கும் பார்த்தா. எப்படிதான் அந்த வீட்டு வேலை செய்யறாங்க தெரியல. வீடு துடைக்கிறது, பெருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. பாருங்க, டெய்லி இதை க்ளீன் பண்றதுக்கே எனக்கு சரியா இருக்குது. அப்புறம் எங்க இருந்து என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியல. பாருங்க. ஐயோ. ஏன் வாடி, நீ கொஞ்ச நேரம் தொடடி. தொடைக்க மாட்டியா? ஏன் தலையாட்டுறதுக்கு? ஆ? ஐயோ. ஐயோ, இடுப்பு வலிக்குது. புழிஞ்சு எடுத்துட்டு வந்து பெனாயிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்போ என்ன காலி ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதை தொடச்சி முடிச்சுட்டு பாத்ரூம் வேற என்ன கழுவணும்.
இந்த மாதிரி இதுதான் போட்டு நான் பாத்ரூம் வேறு கழுவுறேன். ச்சே, வீடு துடைக்கிற போரி ஒரு பக்கம் இருந்தால் அந்த பாத்ரூம் கழுவுறது. போட்டு போட்டு தேய்ச்சி நான் மூணு நாளைக்கு ஒரு முறை இது மாதிரி வீடு நல்லா பெருக்கிட்டு ரெண்டு பாத்ரூம் கழுவி விடுவேன். பாருங்க, ஏன்னா நான் பாத்ரூம் கழுவியே கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு நாள் ஆகி போச்சு. க்ளீன் ஆயிடுச்சா? அதுதான் போட்டு கழுவுவேன். இன்னும் பாத்திரம் தேய்க்கிற வேலை இருக்குது. எல்லாம் முடிஞ்சிச்சா? இப்போ பாத்திரம் இந்த பாத்திரம் தேய்ச்சுன்னு வச்சுக்க, தேய்ச்சிட்டே இருந்தால் கையை ஃபுல்லாக பாருங்க லைட்டாக சுருக்கும் இது. இதனால தான் நான் பாத்திரமே தேய்க்க மாட்டேன். எனக்கு பிடிக்க பிடிக்காது இந்த பாத்திரம் தேய்க்கிற வேலையே, கடுப்பாக இருக்குது. இதுக்கே ரெண்டு நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன் நான் செய்யறது. ஐயோ, எப்படிதான் அந்த வேலைலாம் யார் தான் கண்டுபிடிச்சீங்க? பாத்திரம் தேய்க்கிற மிஷின்லாம் இருக்குது இல்லை இப்போ, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு மிஷினு. ஆனால் மிஷின் வாங்கினா எங்கே காசு இருக்குது? நம்மளுக்கு ஒரு நூறுரூவாக்கே வழி கிடையாது. அப்புறம் எங்கே இந்த மிஷின்லாம் வாங்கி பாத்திரம் தேய்க்கிறது? இல்லைன்னா அப்படியே விட்டேன்னு வச்சுக்க, நாற்று அடிக்குது, ஒரே நாற்று அடிக்குது வீடு வாசல்லாம். நானும் வந்து நியூ இயருக்கு முன்னாடி தொடச்சேங்க. நியூ இயர் எப்போ அதுக்கு முன்னாடி தொடச்சேன். அதுலேருந்து இன்ன வரைக்கும் துடைக்கவே இல்லை. இன்னைக்கு தான் தொடச்சேன். முடிஞ்சிட்டு காலைல ஒரு டைம் குளிச்ச மட்டும் இன்னொரு டைம் குளிக்கிற மாதிரி.
அப்பா முடியல. எப்படி தான் நீங்களாம் தேய்க்கிறீங்களோ தெரியலப்பா. ஆனால் டெய்லி தே டெய்லி வந்து துணி துவைச்சி, பாத்திரம் தேய்ச்சி, வீடு பெருக்கி, தொடச்சி, பாத்ரூம் கழுவுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி தான் செ சமைக்கிறது? சமைக்கிறது கூட எப்படி நின்று சமைச்சிடலாம். மற்ற வேலையெல்லாம் அப்பா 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 செய்யவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் முடியல. எனக்கு அப்படி செய்யணும் வச்சு இடுப்புலாம் வலிக்கிற மாதிரியே இருக்குது. நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அப்பா டயர்டா கையெல்லாம் வலிக்குதுப்பா. எப்படி இருக்குது? வண்டி ஓட்டினாலும் கை சுருக்கு விழுமா, பாத்திரம் தேய்ச்சாலும் கை சுருக்கு விழுமா. அதுக்காகவே எனக்கு பாத்திரம் தேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பா முடிஞ்சிச்சு.